வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், அரசினால் கிடைக்கவுள்ள மானியம். ஒட்டுச்சுட்டானில் மனித பாவனைக்குதவாத உணவுப் பொருட்கள் அளிப்பு. இலங்கையிலும் பாரிய நிலநடுக்கம் ஏற்படலாம். இந்திய பிரதமர் மோடியை சந்திக்க தமிழ் கட்சிகள் சார்பில் 7 பேருக்கு அனுமதி. ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பாடசாலைகளுக்கு விடுமுறை. அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கியுள்ள ஆலை உரிமையாளர்கள், அமைச்சர் சுட்டிக்காட்டு. ரமலான் பண்டிகையை முன்னிட்டு முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி முஸ்லிம் பாடசாலைகளுக்கு 31ஆம் திகதிக்கு மேலதிகமாக எதிர்வரும் 1ஆம் திகதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை தினத்திற்கு பதிலாக பாடசாலை இடம்பெறும் மாற்று திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தையில் அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கி அரிசி விலையை சிலர் அதிகரிப்பதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஆலை உரிமையாளர்கள் அரிசியின் விலையை அதிகரித்து நுகர்வோருக்கு விற்பனை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக நெல் அறுவடை எதிர்பார்த்த அளவை விட குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடம் பருவத்தில் 2.9 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் 2.6 மில்லியன் மெட்ரிக் டன் ஆக குறைவடைந்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்தகைய சூழலில் நாட்டில் கீரிசம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு தட்டுப்பாடு இல்லாமல் அரிசியை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபை நாடளாவிய ரீதியில் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றன. அதன்படி அரிசி கையிருப்புகளை பதுக்கி வைத்திருக்கும் மற்றும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமான விலையில் அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய இந்த சோதனை மேற்கொள்ளப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். மியன்மார் போன்று இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்படலாம் என்றும் அதற்கேற்ற வகையில் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கையிலும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகளின் பதிவு அண்மித்த காலப்பகுதியில் அதிகரித்து வருகிறது.
இலங்கையின் கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகள் பதிவாகி வருகின்றது. எனினும் இதுவரை இவை சேதங்களை ஏற்படுத்தவில்லை. ஆனால் என்றோ ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறலாம். அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஜப்பான் போன்ற நாடுகளில் இதற்குரிய செயற்றிட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வெற்றியும் பெற்றுள்ளன. ஆக குறைந்தது புவிநடுக்கத்திற்குரிய விழிப்புணர்வு செயற்றிட்டங்களை இலங்கையின் அனைத்து மக்கள் மத்தியிலும் முன்னெடுக்க வேண்டியது அவசியமாகும். இல்லையேல் 2004ஆம் ஆண்டின் சுனாமி அனர்த்தத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்தது போன்று ஒரு புவிநடுக்க அனர்த்தத்தினாலும் இலங்கையில் ஆயிரக்கணக்கானவர்களின் இறப்பை நாம் தவிர்க்க முடியாது என்பது உண்மை என மேலும் அவர் தெரிவித்துள்ளார். தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கும் பணிகள் இன்று ஆரம்பமாக உள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி ரஷ்யாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட 27,500 மெட்ரிக் டன் MOP உரத்தை எப்பாவல ராக் பாஸ்பேட் மற்றும் யூரியாவுடன் கலந்து தேங்காய் பயிர்ச்செய்கைக்காக 56,700 மெட்ரிக் டன் சிறப்பு AMP தேங்காய் உரத்தை தயாரிக்க அரச உர நிறுவனம் தற்போது செயல்பட்டு வருவதாக அமைச்சு கூறியுள்ளது. இந்த உரத்தை மானிய விலையில் வழங்கவும் விநியோகிக்கவும் தேவையான பணிகளை தென்னை பயிர்ச்செய்கை சபையும் அரச உர நிறுவனங்களும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சந்தையில் ரூபா 9,000 விலைக்கு வாங்கப்படும் 50 கிலோகிராம் உரமூட்டையை ரூபா 4,000 நிவாரண விலையில் வழங்க இம்மாதம் 30ஆம் திகதியிலிருந்து வெள்ளவாய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தென்னை பயிர்ச்செய்கை சபையின் ஹந்தபனகல தென்னை தோட்ட நாற்றங்கால் வளாகத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சினால் வழங்கப்படுகின்ற இந்த உர மானியத்தை பெற தென்னை விவசாயிகள் தென்னை பயிர்ச்செய்கை சபையால் தயாரிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தொடர்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவத்தை தென்னை பயிர்ச்செய்கை சபையின் உத்தியோகபூர்வ வலைதளத்தில் இருந்து பெறலாம் என அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள இந்திய பிரதமரை இலங்கையின் தமிழ் கட்சிகள் சார்பில் 7 பேர் சந்தித்து கலந்துரையாட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் 4ஆம் திகதி மாலை கொழும்புக்கு வருகை தந்து 6ஆம் திகதி காலை இந்தியா திரும்புகின்றார். இதன்போது அவரை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் கோரி பல தமிழ் தரப்புகளும் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தை நாடியுள்ளன. இதற்கமைய தமிழர் தரப்பில் 7 பிரதிநிதிகள் மோடியை சந்திப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இதில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் 4 பேரும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஒருவரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் இருவருமாக இந்த 7 பேரும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் CVK Sivagnanam, MA Sumanthiran, C Sritharan மற்றும் ரா சாணக்கியன் ஆகியோரும், அகில இலங்கை தமிழக காங்கிரஸ் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வம் அடைக்கலநாதனும் பங்காளி கட்சி தலைவர்களில் ஒருவருமாக இந்த 7 பேரும் மோடியை சந்திக்கவுள்ளனர். இந்த சந்திப்பு கொழும்பில் எதிர்வரும் 5ஆம் திகதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் பகுதியில் சுகாதார பரிசோதகர்களால் நடத்தப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது மனித பாவனைக்குதவாத உணவுப் பொருட்கள் அளிக்கப்பட்டதுடன் உணவு கடைகளும் மூடப்பட்டுள்ளது. ஒட்டுச்சுட்டான் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் உள்ள உணவகங்களில் சுகாதார பரிசோதகர்களால் நேற்று நடத்திய திடீர் சோதனையின் போது பாவனைக்குதவாத உணவுப் பொருட்கள் மீட்கப்பட்டது. இதன்போது உணவுக் கடையொன்றிலிருந்து மனித பாவனைக்குதவாத 10 கிலோகிராம் ரொட்டி, ரோல்ஸ் போன்ற உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன. கடை சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கி வந்ததை அடுத்து கடை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதுடன் சுகாதாரமான முறையில் இயங்க நடவடிக்கை எடுப்பதற்கு கால அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வழங்கப்பட்ட கால அவகாசத்துக்குள் சுகாதாரமான முறையில் இயங்காவிடின் கடையின் உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிகாரிகளால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், அரசினால் கிடைக்கவுள்ள மானியம். ஒட்டுச்சுட்டானில் மனித பாவனைக்குதவாத உணவுப் பொருட்கள் அளிப்பு. இலங்கையிலும் பாரிய நிலநடுக்கம் ஏற்படலாம். இந்திய பிரதமர் மோடியை சந்திக்க தமிழ் கட்சிகள் சார்பில் 7 பேருக்கு அனுமதி. ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பாடசாலைகளுக்கு விடுமுறை. அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கியுள்ள ஆலை உரிமையாளர்கள், அமைச்சர் சுட்டிக்காட்டு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.